வணக்கம், உங்கள் ராஜா வழக்கறிஞர் கோவையிலிருந்து. நான் வாசித்த புத்தகம் என்ற தலைப்பில் இன்று நாம் பார்க்கக்கூடிய புத்தகம் மறைக்கப்பட்ட இந்தியா அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியவர் ஐயா எஸ் ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள். நாமெல்லாம் எஸ்ஆர் என்று அழைக்கக்கூடிய அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. இந்த புத்தகம் தான் அது. இந்த புத்தகம் வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது பக்கங்களை கொண்டது. இந்த புத்தகத்தில் வந்து ஐம்பத்தி ரெண்டு தலைப்புகளில் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய வரலாற்றில் இந்தியாவில் நடந்த விஷயங்களை, வரலாற்று ஆய்வுகளால் மறைக்கப்பட்ட விஷயங்களை பற்றி பேசியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. நாம் ஒவ்வொருவரும் தெரிஞ்சுக்கக்கூடிய கருத்துக்கள் இதில் இருக்குது. உதாரணமாக இப்போ பங்களாதேஷ் உருவாக காரணம், அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. நான் ஒரு டைம் தான் வாசித்தேன், இன்னும் ஒரு ரெண்டு மூணு டைம் வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் அந்த புத்தகத்தில் இருக்குது. மெயினாக இந்த புத்தகத்தில் நான் படித்ததில் இந்த ஐம்பத்தி ரெண்டு தலைப்புகள் இருந்தது இல்லையா, அதில் ஒரு தலைப்பை பற்றி நான் சொல்ல போகிறேன். என்னென்னா, இப்போ நம்ம இப்போ நம்ம ஊர்களில் ஜமீன் பரம்பரையை பற்றி புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த ஜமீன் இந்த ஜமீனு அப்படின்னு சொல்லிட்டு. அதை நான் சொல்கிறது இந்தியா முழுக்க உள்ள ஜமீன்களை தான் சொல்கிறேன். அப்படி இந்த ஜமீன்கள் யார், எப்படி தோற்றுவிக்கப்பட்டது, இந்த ஜமீன்களுடைய வேலை என்ன, இது யாரால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த முறை அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜமீன் முறை வந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணில் முதல் முறையாக தோற்றுவிக்கப்பட்டது பிரிட்டிஷ் அரசுனால். அதன் பிறகு சென்னை மாகாணத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் சென்னை மாகாணம் முழுக்க இது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த ஜமீன் எதுக்கு அப்படின்னா, விவசாய நிலங்கள், நிலவரி, இந்த வரிகளை வந்து மக்களிடமிருந்து வசூல் செய்யணும். அது இந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்தினால சில சிக்கல்கள் இருந்தது. அதை நேரடியாக போய் நம்ம அந்த வரியை வசூல் பண்ணி பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு சிக்கல்கள் இருந்தது. அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு ஒரு யோசிக்க போகும்போது இந்த ஜமீன் மூலம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த முறையை அறிமுகப்படுத்துகிறாங்க. இது அந்தந்த லோக்கலில் உள்ள இவங்களுக்கு இவங்க வசூல் பண்ணிடுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை வரக்கூடிய ஆட்களை நியமனம் பண்ணாங்க. அவங்க தான் ஜமீன் அப்படின்னு சொல்லி, அவங்க தான் ஜமீன். இப்போ இந்த ஜமீன் என்ன அப்படின்னா, வெள்ளைக்காரனாலேயே வசூலிக்க சிரமப்பட்ட இடத்துல இவன் பொறுப்பாக வரி வசூல் பண்ணியிருப்பானா, எப்படி ஏழை இந்த விவசாய மக்களிடத்துல போய் அன்பே அரணையனா வசூல் பண்ணியிருப்பான். அடித்து துன்புறுத்தி ஒரு குண்டர்களை போல செயல்பட்டவர்கள் தான் இந்த ஜமீன்தார்கள் அப்படி என்று நான் சொல்லலை, இந்த புத்தகம் சொல்லுது, வரலாறு சொல்லுது. ஆக ஏழை எளிய விவசாய மக்கள்கள் வயிற்றில் அடித்து வரு வரி வரி வசூல் பண்ணி இந்த பிரிட்டிஷ் அரசிடம் கொடுத்தவர்கள் தான் நாம் புகழக்கூடிய அந்த காலகட்டத்தில் இருந்த ஜமீன் அப்படின்னு நம்ம இந்த வரலாறு சொல்லுது. இதில் என்னன்னா இன்னொன்று, வரி வசூல் பண்ண முடியல அப்படின்னா அந்த ஜமீன் மாற்றப்படுவார்கள். அப்போது இந்த பதவி சுகத்தை அனுபவித்த அந்த ஜமீன்தார்கள் என்ன பண்ணுவாங்க, ஏழை மக்களிடத்தில் எப்படி அந்த வரியை வசூல் பண்ணணும்னு கொடுங்கோல் ஜமீன்தார்கள்லாம் இருக்கிறாங்க. அதில் எல்லாரும் சொல்ல முடியாது அப்படின்னு எழுத்தாளர் சொல்கிறாங்க. பெரும்பகுதி கொடுங்கோல் ஜமீன்தார்கள் தான் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு அவங்க பதிவு பண்ணுறாங்க. ஆக இந்த ஜமீன்தார்கள் நம்ம நினைக்கிற மாதிரி ஜமீன் பரம்பரை, அந்த பரம்பரை, இந்த பரம்பரைன்னு சொல்கிறோம் இல்லையா, இது எந்த பரம்பரையும் வந்து ஏழை மக்களுக்கான பரம்பரை கிடையாது. இவங்க வந்து பிரிட்டிஷ் அரசனுடைய அடியாட்கள், குண்டாஸ், அந்த காலகட்டத்தினுடைய குண்டர்கள் இவர்கள் அப்படிங்கிறத வரலாறு சொல்லுது. நான் சொல்லலை, வரலாறு சொல்லுது. அந்த மாதிரி இப்போ ஆயிரம் ஏக்கரு ரெண்டாயிரம் ஏக்கரு வச்சிருக்கிறோம்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த வரியை செலுத்த முடியாத ஏழை எளிய மக்களுடைய நிலங்களை வந்து ஏலம் விடுவாங்க. அந்த ஏலத்தில் பங்கு போடுறது யாருன்னா இந்த ஜமீன்களே. அப்போ மொத்தமாக அந்த நிலத்தை வந்து ஜமீன்கள் வந்து பிடுங்கியிருக்கிறாங்கங்கிறது இந்த வரலாறு சொல்லுது, இந்த புத்தகம் சொல்லுது. ஆகையால் ஜமீன் மேலே நமக்கு ஒரு பார்வை இருந்தது இல்லையா, அது வந்து மேலே வந்து போர்வை போத்தி இருந்திருக்கு அப்படிங்கிறத நமக்கு தெரிய வருது. அது இந்த மறைக்கப்பட்ட வரலாறுல இந்த புத்தகத்தின் மூலம் அந்த மேலே உள்ள வெளிச்சம் நீக்கப்பட்டு, அந்த இருள் நீக்கப்பட்டு வெளிச்சம் நமக்கு வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. ஆகையால் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சிங்கன்னா இன்னும் பெரும்பகுதியான வரலாறு நமக்கு தெரியுங்கிறத சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.